வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் பொருட்பாலில் அறுபத்தி இரண்டாவது அதிகாரமாக உள்ள ஆள்வினை உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி பன்னிரெண்டாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஆள்வினை உடைமை என்பதற்கு விடாமுயற்சி என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி பன்னிரெண்டாவது திருக்குறளை காண்போம். வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒரு செயலை செய்ய ஆரம்பித்து இடையில் இச்செயலை நம்மால் செய்ய முடியாது என்று விட்டுவிடக்கூடாது. அவ்வாறு விட்டுவிட்டால் உலகம் நம்மை கைவிட்டு விடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒரு செயலை செயல் செய்ய ஆரம்பித்து அச்செயலை செய்ய முடியாது என்று இடையில் ஒருவர் விட்டுவிடக்கூடாது. அவ்வாறு விட்டுவிட்டால் அவரை இவ்வுலகம் கைவிட்டுவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, முயற்சி வெற்றி பெறும் வரை நாம் முயன்று கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.